இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் இருபத்தி மூன்று. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இன்றைய நற்செய்தி. தேவனின் உறுதியான தேடல். சில ஆண்டுகளுக்கு முன் ஒருவர் சில அடி தூரம் எனக்கு முன் நடந்து கொண்டு இருந்தார். அவருடைய கை நிறைய பொட்டலங்கள் இருந்தன. திடீரென நிலை தடுமாறி அவர் விழுந்தார். பைகள் சிதறின. சிலர் அவரை தூக்கிவிட்டனர். சிதறியவற்றையும் சேகரித்து உதவினர். ஆனால் அவர்கள் அவருடைய பணப்பையை கவனிக்கவில்லை. நான் அதை கண்டு அந்த முக்கியமான பொருளை எடுத்துக்கொண்டு அதை அவரிடம் ஒப்படைக்க தீவிரமாக பின்தொடர்ந்தேன். சார், சார் என்று நான் கத்த இறுதியில் திரும்பினார். என்னிடம் திரும்பிய அவரிடம் நான் பணப்பையை ஒப்படைக்கையில் அவர் முகத்தில் இருந்த ஆச்சரியம் கலந்த நன்றி உணர்வை என்னால் மறக்க முடியவில்லை. அந்த மனிதரை நான் பின்தொடர்ந்து எனக்கு ஒரு புதிய அனுபவத்தை தந்தது. பிரபலமான சங்கீதம் இருபத்தி மூணில் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்பதில் வரும் தொடரும் என்கிற மொழியாக்கம் பொருத்தமானதுதான் என்றாலும் அதன் எபேரிய பதம் வலுவான தீவிரமான அர்த்தத்தை கொண்டுள்ளது. இதன் எழுத்தியல்பான அர்த்தம் துரத்தல் அல்லது விரட்டுதல். கிட்டத்தட்ட ஒரு வேட்டை விலங்கு தன் இரையை துரத்துவதைப் போல ஒரு ஓநாய் ஆட்டை துரத்துவதாக நினைத்து கொள்ளுங்கள். தேவனின் நன்மையும் கிருபையும் உங்களை ஏதோ கடமைக்காக பின்தொடர்வதைப் போலவோ உங்கள் செல்ல பிராணி சாவகாசமாக உங்கள் பின்னே வருவது போலவோ தவறாய் எண்ணிக்கொள்ளாதிருங்கள். நிச்சயம் இல்லை. ஒரு நோக்கத்தோடு நாம் தீவிரமாய் பின்தொடர்கிறோம். பணப்பையை தொலைத்த அந்த மனிதனின் விரட்டப்பட்டது போல அழியாத மாறாத அன்பை கொண்டு நம்மை நேசிக்கும் நல்ல மேய்ப்பர் நம்மை தேடி வருகிறார்.